சர்வதேச திரைப்பட விழாவுக்கு வந்திருக்க மேடையில் இருக்கிறவங்க, முன்னால் இருக்கிறவங்க, பத்திரிகை மற்றும் அனைத்து ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னோட பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். சிறப்பான முறையில் வந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து நடந்திருக்கு. அதற்கு மெயினாக இவ்வளோ சிறப்பு காரணம் வந்து ரசிக பெருமக்கள் தான். அவங்க தான் மெயின். ஏன்னா அவங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது நம்ம வரும்போது பார்த்தோம். அவ்வளவு அரங்கு நிறைஞ்சு எல்லா படங்களுக்கும் அவ்வளவு பேர் அவ்வளோ ஆதரவோடு வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நிறைய பேர் இந்த அவார்டு நல்லா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு இவங்க எல்லாருமே ரொம்ப பெரும் முயற்சி எடுத்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி மெயினாக வந்து தமிழக அரசு வந்து இதுக்கு முழு மூச்சான ஆதரவு வந்து இது கொடுத்துருந்தாங்க. அது சண்முகம் சார்லாம் பேசும்போது வந்து கண்ணன் சார் இவங்கெல்லாம் பேசும்போது சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ தமிழக அரசுக்கு அவங்களுக்கும் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வந்து இந்த வரவேற்புரை இது ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது வரவேற்புரை நிகழ்த்தும் போது அந்த ரெண்டு பேரும் பெண்மணிகள் வந்து இந்த சர்வதேச திரைப்பட விழாவை வந்து அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அது அதனுடைய பயன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் வந்து ஆரம்பத்திலேயே இவங்கெல்லாம் பேசியிருந்தாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி விருது வாங்கினவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். விருது வாங்கிறதுக்கு மிஸ் ஆகிருந்தா கூட பரவாயில்ல, அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இதில் சண்முகம் சார் அவர்களுக்கு தான் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பாராட்டையும் நன்றியும் சொல்லணும். என்னென்னா, அவர் ஆரம்பிக்கும் போது, விழா ஆரம்பிக்கும் போது, நான் சினிமா துறையில் சினிமாவிலேயே இருந்தேன், எங்கள் குடும்பமே சினிமாவில் இருந்தது. ஆனால் நடுவில் வந்து திடீர்னு அப்பா வந்து என்னை வந்து வேறு ஒரு துறையை பார்த்துக்க சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அதனால் எனக்கு அந்த தொடர்பு மிஸ் ஆயிருச்சேன்னு எனக்கு ஒரு உள்ளூர் ஒரு பெரிய வருத்தம் இருந்தது. ஆனால் இப்போ மீண்டும் இந்த சர்வதேச திரைப்பட இதில் வந்து நான் உள்ள பொறுப்பெடுத்து வந்ததுனால எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ரொம்ப சிறப்பான முறையில் வந்து நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆத்மார்த்தமாக வந்து அன்னைக்கு பேசினார். அவர் பேசும்போது என் பக்கத்தில் பார்த்திபன் உட்காந்துருந்தாப்புல. அவர் ரொம்ப ஸ்லோவாக நடந்து வந்தார். நான் பார்த்திபன் கிட்ட கேட்டேன், என்னப்பா அது அவங்க அப்பாவோடையெல்லாம் படம் எல்லாம் எடுக்கும்போது நான் பார்த்தேன், இவர் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, என்ன இவ்வளோ ஸ்லோவாக நடந்து வர்றாரு அப்படின்னு. உடனே பார்த்திபன் சொன்னால், அந்த குடும்பத்தில் எல்லாருமே அப்படி தான் சார், ரொம்ப நிதானமாக தான் நடப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது உண்மையிலேயே அவ்வளவு பொறுமையாகவும் அவர் இதாகவும் அவங்க வீட்டில் எல்லாருக்கிட்டையும் நான் பழகியிருக்கேன். எல்லாருமே அப்படி அந்த அளவுக்கு நிதானமாக இருப்பாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். அவர் வந்து அதை எப்படி இருந்தாலும் நல்லபடியாக அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறை எடுத்துக்கிட்டாரு. அவருக்கு எல்லாருமே வந்து பக்கபலமாக இருந்தாங்க. அப்புறம் இந்த வருஷம் கண்ணன் சார் பேசும்போது சொன்னார், என்எஃப்டிசியில் கூட 20-30 லேக்ஸ் வரைக்கும் அவங்க சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு.